Okay tea travels, welcome to Bannari Amman கோவில். வந்தாச்சுங்க பண்ணாரி அம்மன் கோவில். இதுதான் வந்து இந்த லைனில் ஃபேமஸான ஒரு கோவில், பண்ணாரி அம்மன் கோவில்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நிறைய பேர் இங்கே வருவாங்க. நம்ம எப்போ வந்தாலுமே இந்த கோவில் மட்டும் கூட்டமாகவே தான் இருக்கும். இதுதாங்க செக் போஸ்ட்டு, கோவில் செக் போஸ்ட் இதுதான். இந்த செக் போஸ்ட்டை வந்து நம்ம தாண்டணும். இப்போலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. 6 மணிக்கு மேலே தான் விட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். பைக்குக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, போயிட்டே இருக்கலாம் நம்ம. Bike no problem. Already இங்கெல்லாம் வீடியோ போட்டிருக்கேங்க. இந்த புலி இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல புலி இருக்க மாதிரி ஒரு போர்டு ஒன்று இருக்கும். யானை வரும் புலி வரும்ன்றாங்க. ஆனால் ஸ்பீட் பிரேக்கர் சேர்த்து போட்டு வச்சுருக்காங்க. யானையோ புலியோ வந்தால் எப்படிங்க அந்த ஸ்பீட் பிரேக்கெலாம் தாண்டி ஓடுறது? அதுங்கள்ட்ட தப்பிக்கிறதுக்காக வேண்டியாச்சும் இந்த ஸ்பீட் பிரேக் போடாமல் இருக்க தேவையில்ல. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து யானையோட இதுதான். ஆனால் இந்த லைனில் வந்து நிறைய வெஹிக்கிள்ஸ் போயிட்டு வந்துட்டு இருக்கும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். இந்த மாதிரி கூட்ஸ் ட்ரக்கு, காரு, ஏன்னா கர்நாடகா மைசூர்லாம் இந்த ரூட்டு தானே, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் நம்ம போகணும். வச்சுங்க மேலே ஏறணும்னு வச்சிங்களேன், ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று இருக்குது, ஏறுற மாதிரி இருக்கும். ஆனால் ஏன்னா கொஞ்சம் பயமாக இருக்கும் இந்த ரூட்டில் போகிறதுக்கு. ஏன்னா வந்து நார்மலாகவே வந்து நம்ம யானை பார்த்துருக்கோமா இந்த லைனில் அப்படிங்கிறனால வந்து கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது அட்வென்ச்சர் அப்படிங்கிறனால ஸ்பீட் பிரேக்கில் விட்டு ஏற்றிட்டு போயிட்டுருக்கோம் நம்ம. நம்ம அப்பாச்சி வண்டிலாம் வந்துச்சுன்னு வச்சிங்களேன், இவ்வளோ ஸ்பீடெல்லாம் விட்டு ஏற்ற முடியாது. ஆல்ரெடி லடாக்கில் வந்து நானும் அட்வென்ச்சர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் 4 கியருக்குலாம் நிறைய டைம் இதாகிடுச்சு. அடிக்கடி வந்து 4 ஆயில் மாற்றிட்டே இருப்பேன். ஃபுல்லாகவே கரும்பு வந்து பார்த்தீங்களா, கரும்பு ஏற்றிட்டு வருது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கரும்பு வண்டிலாம் பார்த்துச்சு அப்படின்னா யானை அப்படியே நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு கரும்பை உடச்சி சாப்பிட்டு தான் அந்த வண்டியே விடுமே. ஏ இங்கே பாருங்க, ஒரு என்ன பண்ணுறாரு. நம்ம கேடிஎம் அட்வென்ச்சர் எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு ஹில் ரைடுங்க. இந்த ரைடில் வந்து ஃபஸ்ட் ரைடே வந்து நம்ம எல்லாமே பண்ண போகிறோம். Highway ride, hill ride, forest ride எல்லாமே பண்ண போகிறோம். ஆனால் வந்து டார்க்கு பா பயங்கரமாக இருக்குங்க, பிச்சு உதறது டார்க்கு, வேற மாதிரி இருக்குது டார்க்கு. பிக்கப்பு பவர்லாம் நம்ம அந்த வண்டியை ஓட்டிட்டு இதை ஓட்டுறதுக்கும் எப்பா அப்பா என்ன மாதிரி இருக்குன்றீங்க. பிக்கப் பவர்லாம் வேற மாதிரி அள்ளுது, பேய் மாதிரி போகுதுன்னாங்கல்ல, அப்படிதான் போகுது இந்த வண்டி. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பெரிய லாரி எப்படி வளைக்கிறாங்க பார்த்தீங்களா. இங்கே ஏறி எங்கே ஏறி எங்கே வளைக்கிறாங்க பாருங்க.
ரொம்ப கஷ்டங்க. ஆனால் ப்ரோ ப்ரோ அட நம்ம பிஎன்டபிள்யூ அண்ணன். ஏய் ஐயோ பாய்ஸ் இங்கே பாருங்க. ஏய் என்ன ஒரு ட்ரக்கு கவுந்து கிடக்கு, யாருமே எதுவுமே பார்க்கவே இல்லை. ஃபயர் வேறு வந்துட்டு இருக்கு. அச்சோ ஆஃபீஸில் தான் நிற்கிறாங்களா? ஓ அதுக்கு தான் ஒரு ஃபயர் வண்டி வந்துட்டு இருந்துச்சு. எதுக்குடா இந்த சம்மந்தமே இல்லாமல் இந்த இடத்துல ஃபயர் வண்டி வருதுன்னு பார்த்தேன். ச்சே ரொம்ப நேரம் ஆயிருக்க மாட்டிருக்குங்க. பாதி வண்டியே காணோம். ஏதோ அந்த இந்த மண்பானை இதில் செய்வாங்களோ அந்த வண்டின்னு நினைக்கிறேன். ஷூ ச்சே ஆளுங்களுக்கு யாருக்கும் எதுவும் ஆயிருக்கக்கூடாதுங்க. ஃபயர்லாம் வந்துட்டுருக்கு. இதுதான் வந்து அந்த ஏய் என்னடா இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வளைகிற வளைவில். சாரி இதுதான் வந்து நம்ம அந்த வியூ பாயிண்ட்டுங்க. வேறு லெவலில் இருக்குன்னு சொன்னோம்ல, வியூ இதுதான். இங்கே உட்காந்து ஒரு ரீல்ஸ் என்ன பண்ணியிருக்கோம். வேறு மாதிரி இருக்குது பாருங்க. பார்க்க பார்க்க எத்தனை டைம் பார்த்தாலுமே சலிக்காதுங்க, அந்த மாதிரி இருக்குது வியூ. வேறு மாதிரி வேறு மாதிரி வேறு மாதிரி. இந்த மாதிரி ஸ்பீட் பிரேக்கெலாம் அழகாக எழுந்திரிச்சுன்னா ஸ்பீட் பிரேக்கரில் போகிற மாதிரியே தெரிய மாட்டேங்குதுங்க. காரணம் இது வந்து புதுசான ரூட்டாக இருக்குங்க. நம்ம இந்த பக்கம் வந்ததே இல்லை. நம்ம வந்தோம் அப்படின்னா பண்ணாரி தாண்டி அந்த தாளவாடி செக் போஸ்ட்டு அப்படியே யாராவது திம்பம் அந்த மாதிரி போயிடுவோம். இவங்க வந்து அதுக்கு முன்னாடி ரைட்டில் ஒரு ரோடு கட்டாச்சுங்க, அதுக்குள்ளே கூப்பிட்டுருந்தாங்க ஆஃப் ரோடு. பயங்கரமான ஆஃப் ரோடாக இருக்குது. வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. ஓ பா வேற மாதிரி ஆஃப் ரோடு ஒன்று பண்ணியாச்சுங்க. வண்டியை எடுத்து ஒரு 4-5 நாள்ல ஹைவே ரைடு, ஹில் ரைடு, அதுக்கப்புறம் ஆஃப் ரோடு எல்லாமே மிரட்டி விட்டாச்சு. வேற மாதிரி பண்ணியாச்சுங்க. எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் எதுக்கு கூப்பிட்டு வந்தாங்க, எதுக்கு திரும்ப ரிட்டர்ன் கூப்பிட்டு போகிறாங்கன்னே தெரிலங்க. அந்த ஆஃப் ரோடுக்காக வேண்டி கூப்பிட்டு வந்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் லோக்கல் தாங்க, சத்தியமங்கலம் தான் அவர் ஊர். அப்படிங்கிறனால வந்து இந்த பிளேஸ் ஆல்ரெடி தெரிய மாட்டிருக்கு அவருக்கு, இல்லை அடிக்கடி வருவாராட்டிருக்கு. அசால்ட்டாக வந்தார், கூப்பிட்டாரு, போயிட்டே இருக்காரு திரும்ப ரிட்டர்ன். காடு வண்டியே அதிகமாக வராத ரோடு, நாங்கள் மட்டும்தான். வேற மாதிரி ரோடு வளைஞ்சு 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 செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி வளைஞ்சு வளைஞ்சிருந்தா உங்களுக்கு பிடிக்கும். அதில் எல்லாருமே நாங்கள் அப்படியே பயங்கரமாக வண்டி வேற மாதிரி ஓட்டிட்டு இருக்கோம் பாருங்களேன். அங்கே பாருங்க, அப்படியே வண்டி வளையும் போது பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. செம்மல செம்மல செம்மல. அப்படி இந்த ஸ்பீட் பிரேக் எல்லாம் விட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே கேர்னிங்க பாருங்க. கார்னரிங் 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 கார்னரிங்க பாருங்க. வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி. ஏய் பார்த்தீங்களா, ரெண்டு பெரிய தலையணையும் பாருங்க என்னென்ன பண்ணுதுங்க என்ன வயசான காலத்தில். ப்ரோ ப்ரோ பாருங்க, மனுஷன் வேற லெவல் பண்றாருங்க. நம்ம வந்து இப்போ பூட்டானுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டோம். அங்கே பாருங்க பூட்டான் கேர்ள் ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஃபுல்லாக பூட்டான், நேபாள் பூட்டான்லாம் இருப்பாங்களா அந்த மாதிரி. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, பூட்டான் மக்கள்லாம் பாருங்க. விண்ட் ஹோர்ஸா, welcome to wind horse. வேற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா பிளேஸு. இந்த மாதிரி பிளேஸ்லாம் எங்கே இருக்குது பாருங்க. எதுக்குள்ளே வந்து எப்படி வந்து இந்த மாதிரி பிளேஸ்லாம் கட்டி வச்சிருக்காங்க பார்த்தீங்களா இல்லையா? I love Kollegal.
ஒரே போட்டு புளிகிறீங்க.
என்ன ஆகும்னு தெரில,
இப்போ ஒன்றும் ஆகாது. 20,000 கிலோமீட்டருக்கு மேலே தானே தெரியும்.
அதான் தெரியும்.
ஏன்னா ஓரிங்ஸ் வந்து செட் ஆகணும்ல. ஒரு 200 கிலோமீட்டராச்சும் பொறுமையாக ஓட்டுனீங்களா?
ஆ 100 கிலோமீட்டர் ஓட்டினேன், 100 கிலோமீட்டர் ஓட்டினேன்.
100ஆ?
அதுக்கப்புறம் ஓட்டினேன். வண்டி எடுத்து ரிஜிஸ்டர் பண்ணேன்.
ஓரிங் செட் ஆகிறதுக்கு ஒரு 250 கிலோமீட்டர்ஸ் வேணும் ப்ரோ. ஒரு 50 கிலோமீட்டர் சூடாயிட்டு ஒரு 4-5 மணி நேரம் விட்டிங்கன்னா இன்ஜின் ஆறிடும்ல.
ஆ ஓகே.
திருப்பி ஒரு 50 கிலோமீட்டர் சூடாயிட்டு அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நல்லா விரும்பி கொடுக்கும்.
ஷோரூம் கேட்டேன், லாங் போகிறேன், ஒரு 1000 கிலோமீட்டர் கிட்ட போகிறேன், போகலாமான்னு கேட்டேன். அதான் தரணும்.
நீங்கள் போகலாம், தப்பு இல்லை. நீங்கள் எப்படி போகிறது தான் தப்பு. நீங்கள் எப்படி வந்தீங்க ப்ரோ?
லாஸ்ட் வரைக்கும் எங்கே கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லாமே பூட்டானு கூப்பிட்டு வந்துட்டீங்க.
ஆ பூட்டானா?
ஆ
பூட்டானா அது திபெத்தியன் நினைக்கிறேன் அவங்களாம்.
பார்க்குறது அப்படி தானே இருக்காங்க.
கொஞ்சம்.
ஓகேங்க, சரியான காடு கொள்ளைக்கால் அப்படின்ட்டு ஒரு பிளேஸுங்க. கொள்ளைக்கால் வந்து ஆகிய எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கேன், நான் வந்திருக்கேன் கொள்ளைக்கால். எப்போயாவது ஒரு டைம் தான் வந்திருக்கேன் இந்த இப்போ. ஆனால் எப்போன்னு சொல்லிட்டு கரெக்டாக ஞாபகம் இல்லை. ஆனால் உண்மையுமேங்க வந்த ரோடெலாம் வேறு மாதிரி இருந்துச்சு. நிறையா டேர்னிங்கு, நிறையா கார்னரிங்கு, இந்த மாதிரி அப்படியே நிறைய பைக்கர்ஸ் வந்து அப்படியே சர்ரு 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 இப்படி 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 அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு வரும்போது அப்படி பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி அதெல்லாம் வேறு மாதிரி இருந்துச்சுங்க. நம்மளுக்கு முன்னாடி போன எல்லாத்தையும் நம்ம வந்து நம்ம வீடியோவில் கவர் பண்ணியிருக்கோம். ஆனால் நம்மளே யாருமே வீடியோவில் கவர் பண்ணவே இல்லை. ஏன்னா நம்மளும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து குரூப் ரைடு வரோம். நம்ம வந்து இதை விட பயங்கரமான ரைடெலாம் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம குரூப் ரைடு வரோம் அப்படிங்கும்போது எல்லாம் டிஆர்கே பெரிய பெரிய வண்டிங்க, அவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம வந்தோம். அது யாருமே வீடியோ எடுக்காம விட்டாங்க. சரி பார்ப்போம், நம்மளே வீடியோ எடுத்துருக்கோம் நம்மள. இங்கே பாருங்கள், இந்த சுற்றி ஃபுல்லாக மலை தாங்க. மலைக்கு நடுவில் இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக இந்த அட்டு மாதிரி போட்டு வேற மாதிரி இருக்குது பாருங்க ரூமு. இந்த மாதிரி இடம் தாங்க ரொம்ப நாளாகவே தேடிட்டு இருந்தேன். பா செம்மையாக இருக்குல்ல. ரொம்ப நாள் இந்த மாதிரி இடம் தான் பிளேஸ் தான் தேடிட்டு இருந்தேன். சுற்றி ஃபுல்லாக காடு, இந்த காட்டுக்கு நடுவில் இந்த மாதிரி சின்ன சின்ன அட்டு, அந்த மாதிரி இதில் வந்து நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸாக ஒரு பீஸ்ஃபுல்லாக தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் கனவு. அது வந்து இன்றைக்கி இந்த வந்து even drive plus riders army அவங்களால நம்முடைய கனவு நம்முடைய ஆசை நிறைவேறி இருக்குது. ஆனால் அந்த மக்கள்லாம் பார்க்குறதுக்கு நேபாள் பூட்டான் மக்கள் மாதிரி இருக்காங்க. அவங்க யாரோ பேர் சொன்னார், அது என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கேட்போம்.
From WhatsApp.
நாங்கள் ஆக்சுவலாக வந்து நாங்கள் கர்நாடகா ரைட் பண்ணும்போது எங்களை வந்து இங்கே கூப்பிட்டாரு. இந்த மாதிரி ஒரு பிளேஸ் இருக்குது, அப்படியே பார்த்துட்டு அப்படியே நீங்கள் போகணும் அப்படின்ற மாதிரி. அப்பயும் வந்து நம்மளை கூப்பிட்டாரு. நான் இதை பார்க்குறதுக்காக வந்து அவ்வளோ அர்ஜென்ட்டாக கிளம்பணும், அவ்வளோ ஆசையாக கிளம்பணும். ஆனால் கிளம்பும் போதே வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சு. சூர்யாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்து இந்த பிளேஸில் வந்து நம்ம அப்போ மிஸ் பண்ணிட்டோம். அதே பிளேஸ்க்கு வந்து நம்மளை கூப்பிட்டு வந்து காமிக்கிறாரு. வேறு மாதிரி இருக்குது. இங்கே எல்லாம் மக்கள் தான். இங்கே இது வந்து இந்தியா, ஆனால் அவங்க வந்து பார்க்கறதுக்கு இந்தியா, அவங்க இந்தியன்ஸ் மாதிரி இல்லை, வேறு ஏதோ நாட்டு மாதிரி இருக்காங்க. அவங்க எப்படி இங்கே வந்து ஃபுல்லாகவே இந்த ஊர் ஃபுல்லாகவே அவங்க தாங்க இருக்காங்க. இதெல்லாம் வந்து அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி தான். அவங்க தான் வந்து ரெண்ட்டுக்குலாம் விடுறாங்க, விட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி அதெல்லாம். நம்மளுக்கு வந்து அங்கே அலோகேட் பண்ணுவாங்கன்னு நினச்சேன் தங்குறதுக்கு. ஆனால் நம்மளுக்கு வந்து அங்கே அலோகேட் பண்ணலையா. இன்னும் இதே மாதிரி ஒரு 3 ப்ராப்பர்ட்டி இருக்காங்க, அங்கே தான் வந்து நம்மளுக்கு அலோகேட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இவர் நான் சொன்னேன்ல, இந்த ஊர் மக்கள்லாம் வந்து இந்த இந்தியன் சைடில் வேறு மாதிரி ட்ரைபல் ஏதோ சொன்னாங்க. ட்ரைபல் சீஃபோ, ட்ரைபல் சீஃப் <laughs> ட்ரைபல் சீஃப்னா வந்து ரோமன் ரெயின்ஸ் தான் ட்ரைபல் சீஃபு. இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு. வா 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 வா, இந்த பிளேஸ் அதை விட வேறு மாதிரி இருக்கே. இங்கே பாருங்க, இதுதான் வந்து அவங்களுடைய வணக்கஸ்தலம், வழிபாடு ஸ்தலம், வணக்கஸ்தலம் இதுதான். இதெல்லாம் வந்து இவங்களோட ஓன் ப்ராப்பர்ட்டின்னு நினைக்கிறாங்க. ஓன் ப்ராப்பர்ட்டியா இல்லை இவங்க வந்து இங்கே ஸ்டே பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரில. வா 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 வா, ரெண்டு சைடுமே அப்படியே ஒரு மாதிரி அழகான செடியெல்லாம் வச்சு செம்மையாக இருக்குல்ல.
நாங்கள் தங்கியிருக்க பிளேஸ்லாம் பார்த்தீங்களா, இங்கே வேறு மாதிரி இருக்குங்க. ரொம்ப நாளாகவே வந்து இந்த மாதிரி பிளேஸ்லாம் நம்ம தங்கணும், சுற்றி ஃபுல்லாக மலை, எந்த ஒரு நெட்ஒர்க்கு எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பிளேஸை நம்ம தங்கணும் அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப நாளாகவே நினச்சிட்டு இருந்தேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்மளுக்கு வந்து U1 drive ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. Thanks for this opportunity U1 drive and Riders Army. ஏன்னா வந்து ரைடர்ஸ் ஆர்மி சேர்ந்து தான் வந்து நம்மளை இன்வைட் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு ஸ்பான்சர் ரைட் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேங்க, முக்கியமாக நான் எதுக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா, இது வந்து நாங்கள் இருக்க பிளேஸ் வந்து கர்நாடகா. ஆனால் வந்து ஆக்சுவலாக இங்கே கர்நாடகா பீப்புளோ இல்லை தமிழ் பீப்புளோ யாருமே இல்லை, வேறு கண்ட்ரி பீப்புள்ஸ் வந்து இங்கே நிறையா இருக்காங்க. அவங்க மட்டும்தான் இருக்காங்களே. இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாமே அவங்களோட தான். சைனாக்கும் இந்தியாவுக்கும் பார்டரில் ஒரு கண்ட்ரி, ட்ரிபிள் கண்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு கண்ட்ரி இருக்குது. அந்த கண்ட்ரியோட பீப்புள் மட்டும் தான் இங்கே ஃபுல்லாகவே இருக்காங்க. அந்த ஏழாம் அறிவு படத்தில் சூர்யா வந்து போதி தர்ம கெட்டப் போட்டிருப்பார்ல, அந்த கெட்டப் போட்டு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வர எல்லாருமே அதே கெட்டப் தான். அப்படியே பார்க்குறதுக்கு அந்த எப்படி அந்த சைனா மியூசிக் ஒன்று வரும்ல, அதுதான் அவங்கள பார்த்தாலே அந்த மியூசிக் தான் ஞாபகத்துக்கே வருது. அந்த மாதிரி தான் இருக்காங்க, அந்த மாதிரி தான் இருக்காங்க பார்க்குறதுக்கு. நிற்கிது அந்த பாருங்க பாருங்க போகிறாங்க பாருங்க, தெரியுறாங்களாங்க அங்கே போகிறாங்க பாருங்களேன். அவங்களுடைய ட்ரெஸ்ஸே இது மட்டும்தான், இது மட்டும் தான். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவர் வரைக்கும் அந்த ட்ரெஸ் மட்டும் தான் போகிறாங்க. இருங்க அவங்களுக்கு வந்து அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
அப்படியே நம்ம அப்படியே போகிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தாங்க. இவங்க தான் வந்து இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கே இவங்க தான் இருக்காங்க. இங்கே சுற்றி இருக்கிற ப்ராப்பர்ட்டி. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வீடு வந்து யாருமே கிடையாது, இவங்க மட்டும்தான். இந்த ஊரில் இந்த கொள்ளைகால் அப்படிங்கிற அந்த வில்லேஜில் வந்து இவங்க மட்டும்தான் ஃபுல்லாகவே இருக்காங்க. இந்த வில்லேஜுக்கு பேரே கொள்ளைகாலா இல்லை கொள்ளைகாலில் இது ஒரு வில்லேஜ் அப்படின்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த பிளேஸில் யாராச்சும் வராமல் இருந்தீங்கன்னா ஒரு டைமாச்சும் வந்துட்டு போயிடுங்க. வேறு மாதிரி இருக்குது பிளேஸு, செம்மையாக இருக்காங்க பாருங்கள். மேலே சுற்றி கிளைமேட், இந்த ஊரில் கிளைமேட் தாங்க எனக்கு வந்து செம்மையாக பிடிச்சிருக்கு. ஃபுல்லாக சுற்றி மலை தான். அந்த மலை மேலே அப்படியே ஃபுல்லாக அங்கெல்லாம் பாருங்களேன், மேகம் மிஸ்ட்டு ஃபுல்லாகவே அப்படியே இதாகி செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. நம்ம தலைவன் நிற்கிறான். இன்னும் ஃபஸ்ட் சர்வீஸ் கூட பண்ணல, நான் மட்டும் அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கேன் வண்டியை.